ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ஜானகி அம்மா மட்டும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நடந்தெல்லாம் நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன பெரியம்மா என்ன ஆச்சு? இல்லைம்மா, எல்லாத்துக்கும் நான் தான் உனக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். ஈஸியாக சமாளிச்சிட்டியே. கார்த்தி எப்படி பண்ணாலும் நாங்கள் வந்து சமாளிச்சிருவோம். சீனு தான் வந்து எனக்கு ஒத்தாசை பண்ணாப்புல, நானும் சீனும் தான் அங்கே போய் எல்லாத்தையும் வந்து மாற்றி வச்சோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன்ன மாதிரி ஒரு புத்திசாலித்தனமான ஒரு பொண்ணு இருந்தால் எந்த சூழ்நிலையிலையும் ஈஸியாக வந்து சமாளிச்சிடலாம்ல. அப்படியெல்லாம் இல்லை பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா, கிச்சனுக்கு போய் சமைக்கணும். என்ன சொல்கிறீங்க, கிச்சனுக்கு போய் சமைக்கணுமா? நீங்கள் பார்க்குறதுக்கே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கீங்களே, ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, ஓய்வெல்லாம் எடுத்தால் எல்லாரும் சாப்பிடுவாங்களா? பத்மா பார்வதியெல்லாம் சமைச்சாங்கன்னா என்னத்துக்கு ஆகுறது அப்படின்னு சொல்லும்போது, என்ன பெரியம்மா இப்படி சொல்கிறீங்க, உனக்கு தான் ஒன்றும் தெரியாதுல்ல, நான் வேணா சமைக்கட்டுமா? என்ன சொல்கிறீங்க, நீ எப்படி சமைக்க முடியும், உனக்கு தான் தெரியாதே. என்ன பெரியம்மா பேசுகிறீங்க, தனாக்கு நீங்கள் ஃபோனில் வந்து பேசி சொல்லி கொடுத்தே அவளே சூப்பராக சமைக்கும்போது பக்கத்தில் எங்கள் அம்மா பெரியம்மா வந்து உட்காரும்போது நான் சமைக்க மாட்டேன்னா என்ன? சரி இது மாதிரி நான் நிற்கிறேன், நீ சம. இப்படியெல்லாம் வந்து சமைக்கலாம் கூடாது, நான் ஒரு சேர் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு டைனிங் டேபிளில் இருக்கிற சேரை எடுத்துகிட்டு வந்து கிச்சன் பக்கத்தில் வந்து போடுறாங்க. உடனே அந்த இடத்துல உட்காந்துக்கங்க, என்ன பண்ணணும், காய்கறி எல்லாம் வந்து இப்படி வந்து பண்ணிக்கமா அப்படின்னு சொல்லி குட்டி குட்டியாக நறுக்க சொல்கிறாங்க. அப்படியே வந்து வைக்கிறாங்க. குக்கரில் வந்து ஃபஸ்ட்டு பருப்பு வைக்க சொல்கிறாங்க. அடுத்தது புளியை வந்து கோ இன்சிடெண்ட்டாக அப்படியே நினைக்க சொல்கிறாங்க. வெந்நீரில் வச்சு புளியை நினச்சா சீக்கிரம் வந்து ரெடி பண்ணிடலான்னொன்னே டக்கு டக்குன்னு வந்து ரெடி பண்ணுறாங்க. திரும்பி பார்க்கறதுக்குள்ளே சாதம், அப்பளம், கூட்டு, பொரியல்னு எல்லாமே வந்து ஜமாச்சிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம மாயா அப்பப்பா முடியல போங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்பளத்தை மட்டும் நான் பொரிச்சிடுறேன், அதெல்லாம் ஒன்று வேணாம், நானே பொரிச்சிடுறேன்னு சொல்லிட்டு எண்ணெயை வந்து கடலெண்ணெய் ஊற்றி அப்பளத்தையும் வந்து பொரிச்சு அப்படியே வந்து பக்கத்தில் வந்து வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் எப்போதும் போல் வில்லிங்க ரெண்டு பேரும் பத்மாவும் பார்வதியும் பார்க்குறாங்க. என்னது மாயா வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கா, இவெல்லாம் சமைச்சா வாயில் வைக்கிற மாதிரியா இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ தான் கிச்சனுக்குள்ளே போனால் இவ என்னத்தை செஞ்சிருப்பான்னு நினச்சோம். என்ன அப்பளத்தெல்லாம் வந்து ஃபினிஷிங்கில் தான் நம்ம அண்ணி வந்து பண்ணுவாங்க, அதுக்கேற்ற மாதிரியே பண்ணுறாங்களே. எப்படி பார்த்தாலும் இவங்க சாப்பிட்டு பார்க்குறாங்களா இல்லையான்னு பார்ப்போம்னு சொன்னோன்னே அப்படியே மூடி வச்சிடுறாங்க. எப்படி உங்களால் டெய்லியும் சமைக்க முடியுது, அதுவும் இத்தனை பேருக்கு? என்னால் இந்த ஒரு நாள் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. எல்லாருக்காகவும் நம்ம சமைக்கிறோம், எல்லாரும் ஆரோக்கியமான சாப்பாடு வந்து என் கையால் சமைச்ச சாப்பாடு சாப்பிடுவாங்கன்னு நினச்சி சந்தோஷத்தோட நம்ம சமைக்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமா? அதுவும் மணி என்ன ரெண்டு கரண்டி ரசம் வாங்கி சாப்பிடுவாங்க, இதெல்லாம் சூப்பராக இருக்கும். அப்படியா சொல்கிறீங்க, அது சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் ஜானகியம்மா எதுவுமே வந்து சாப்பிடாம அப்படியே சாப்பாடெல்லாம் மூடி வச்சுட்டு அப்படியே அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒளிஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க, பத்மாவும் பார்வதியும். எப்படி இருந்தாலும் சாப்பாடெலாம் நல்லா இருக்காது அண்ணி, நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். என்னது அவள் சமைச்ச சாப்பாடை நான் சாப்பிட்ணுமா? அதெல்லாம் வேலைக்கே ஆகாது, நான் நிச்சயம் வந்து அதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாப்புல நம்ம பத்மா. உடனே பார்வதி வந்து சாப்பிட்டு பார்க்குறாங்க லைட்டாக. அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கேவலமாக இருக்கா? எனக்கு தெரியும், நீங்கள் வேற, நம்மளே எத்தனை வருஷமாக கிச்சனில் உட்காந்து சமைச்சிக்கிட்டு இருக்கோம், என்னது இவங்க ரெண்டு பேரும் கிச்சனில் அப்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம மனோரமா பாட்டி அப்படி கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க. அப்படி வந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்னடா இது என்னமோ ஒன்று வேலை பண்ண போகிறாங்கன்னு மட்டும் தெரியுதுன்னொன்னே, சூப்பராக இருக்கு அண்ணி, இது எல்லாம் மாயா சமைச்சதுங்கிற மாதிரி என்னால் நம்பவே முடியல. மாயா சமைச்ச விஷயத்த என்னால் பார்த்துக்கிட்டு ஜீரணிக்கவே முடியல. எப்படி இவளால் இவ்வளோ சூப்பராக வந்து சமைக்க முடியுது? பக்கத்தில் ஜானகி அண்ணி இருக்காங்களே, அவங்க சொல்லியிருந்தா நம்ம சமைச்சிருக்கோம், அது அப்படி நல்லா வரும், இது இப்படியே வந்து செஞ்சால் சரி வராது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உப்பை வச்சு மிளகாத்தூளை வச்சு அப்படியே காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம மாயாவும் பார்த்துட்றாங்க. என்னது கஷ்டப்பட்டு எவ்வளோ சமைச்சேன் தெரியுமா, அவங்க என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க, விடுமா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நீ அமைதியாரு, அது எப்படி அவங்க இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க, ஜானகி அவன் அம்மாவுக்கு தெரிஞ்சா எவ்வளோ தெரியுமா வருத்தப்படுவாங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல, அவங்க என்ன பண்ணுறாங்கங்கிறத பாரு முதல்ல அப்படின்னு சொன்னோன்னே, எது எதில் என்னென்ன போடுறாங்கங்கிற விஷயத்த மட்டும் கவனமாக வை அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து எல்லாத்தையும் வந்து என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு அப்படியே கேஷுவலாக வெளில வரப்ப அப்படி இவங்க ரெண்டு பேரும் ஒளிஞ்சிக்கிறாங்க. போய் பார்க்குறாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்டு பாரு, ரசத்தை சாப்பிட்றாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் உப்பாக இருக்குது. அதே மாதிரி தான் சாம்பாரில் வந்து காரப்பொடியே அதிகமாக போட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியலையே, நான் பார்த்துக்கிறேம்மா, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உருளைக்கிழங்கை மட்டும் வேக வை, அதுவும் நறுக்கி உருளைக்கிழங்கை வேக வைன்னொன்னே அப்படியே வந்து வேக வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வச்சு நான் ரெடி பண்ணிடுறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே டைனிங் டேபிளில் வந்து சாப்பாடு எல்லாத்தையும் வந்து வச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம மனோரமா பாட்டியும் மாயாவும், மாயாவுக்கு வந்து சந்தேகமாகவே இருக்குது. என்னது உருளைக்கிழங்கெல்லாம் வந்து போட சொன்னாங்க, போட்டும் கூட இவங்களுக்கு உப்பாக தான் இருக்குது. ஏய் எனக்கு தெரியாதாடி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என் மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையா? இருக்குது, இருந்தாலும் சாப்பாடு வந்து வாயில் வைக்க முடியலையே, அதிகமாக வந்து நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் பார்த்துக்கலாம். ரகுராம் வந்து அப்படியே எல்லாரும் கேஷுவலாக வந்து உட்கார்றாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சமைச்சது யாருன்னு அண்ணன் வந்து கேட்க போகிறாங்க. அப்படி கேட்டால் சீனுவை தவிர வேறு எல்லாரும் திட்ட தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது பார்க்கலான்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. பத்மா பார்வதி எல்லாரும் உட்காந்து ஜம்முன்னு சாப்பிட்லாங்கிற மாதிரி சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்று வேணாம், பொறுமையாக வந்து சாப்பிட்டுக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அதெல்லாம் ஒன்று வேணாம், கையோடையே வந்து சாப்பிட்ருமா வந்தோடனே சரி வந்து பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. அண்ணி எப்படி தான் சாப்பிட போகிறோன்னு தெரிலன்னொன்னே எல்லாரும் கேஷுவலாக வந்து உட்காந்து அப்படியே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா பத்மாவும் பார்வதியும் சாப்பிட்றப்ப அவங்க ஒரு குழம்புலையும் ரசத்துலேயும் வந்து உப்பெல்லாம் வச்சாங்கல்ல, அந்த சாப்பாடு தான் பத்மாக்கும் பார்வதிக்கும் நம்ம மனோரமா பாட்டி வந்து சூப்பராக வந்து வச்சுருக்காங்க. இது இவங்க ரெண்டு பேருக்கும் தான் சொல்லி சாப்பிட்ட உடனே எடுத்தோன்னே நம்ம சொன்னால் சரி வராது, எல்லாரும் சொல்லட்டும், அதுக்கப்புறம் நம்ம சொல்லிக்கலாம், மாயா சமைச்ச சாப்பாடு எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கன்னு சொல்லி மாட்டி விட்றதுக்காக சொன்னவங்க மாயா சமைச்ச சாப்பாடான்னு சொல்லி எல்லாரும் வந்து சாப்பிட்றாங்க. என்ன நீ நம்ம மட்டும்தான் வந்து இப்படி வந்து யோசிச்சுட்டு இருக்கோம், ஆனால் யாருமே வந்து இப்படியெல்லாம் வந்து சொல்லவே இல்லையே, சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏங்க உண்மையாக சொல்கிறீங்க? ஆமாம் உண்மையாக தான் சொல்கிறேன் அண்ணி, எல்லா விஷயமும் மாயாவுக்கு தெரிஞ்சு நம்ம ஒரு செயல் செஞ்சோம்ல, அதனால அதுக்காக நமக்கு வந்து இது மாதிரி வச்சுட்டா அத்தை சாப்பிடுங்க அத்தை, உங்களுக்காக தான் ஆசை ஆசையாக வந்து சாம்பார் ரசம் எல்லாம் வச்சுருக்கேன்னு சொல்லி பத்மாக்கும் பார்வதிக்கும் அள்ளி அள்ளி வந்து வைக்கிறாங்க. இதை பார்த்த உடனே சுத்தமாக வந்து சாப்பிட்ணும், எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிருக்கணும்னு இதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியலையே அப்படின்னு சொல்லும்போது நல்லா வந்து சாப்பிட வைக்கிறாங்க பத்மாவையும் பார்வதியும். செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எல்லாரும் ஏஞ்சி போனதுக்கப்புறமேட்டு கிச்சனுக்கு வேக வேகமாக போய் கை அலம்புறாங்க. அப்பா முடியல, மாயா கூட வேணான்னு தான் சொன்னான், ஆனால் நான் தான் கேட்க மாட்டேன்னு மனோரமா வந்து பேசுகிறாங்க. இது மாதிரி கஷ்டப்பட்டு சமைக்கிறதுக்கு ஒத்தாசை பண்ண வரல, ஆனால் சமைச்சதை வந்து அப்படியே மாற்றுறதுக்கு வரீங்களா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இனிமேட்டு மாயா விஷயத்தில் ஏதாவது இடக்கு முடக்கா யோசிச்சிங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதான், உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். இதுதான் வேலையாக வச்சுருக்கியா, உன்னை ஈஸியாக வந்து மாட்டி விட்டுருப்பேன், ஆனால் போனால் போகட்டுங்கிற மாதிரி சொல்கிறேன். அண்ணி எப்படி அண்ணி இது எல்லாத்தையும் வந்து மாற்றினாங்க, ஒன்றும் புரியலை. கடைசி பத்து நிமிஷத்துலலாம் சமைக்கலாம் வாய்ப்பே இல்லை. ஆனால் இப்படியெல்லாம் பாட்டி வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க என்னோடய அத்தை, அதனால் அவங்களால எதை வேணாலும் சாதிக்க முடியும். மாயாவுக்கு உதவி செய்கிறதுனால தான் இப்படியெல்லாம் நடக்குதுங்கிற மாதிரி பேசும்போது, பாட்டி நீங்கள் மட்டும் இல்லைன்னா என்ன ஆகிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் சாதாரண விஷயந்தான், இன்னமும் அத்தையை போக போக வந்து நல்லாவே புரிஞ்சுப்பேங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து சீனு வந்து கேட்குறாங்க மாயா கிட்ட, ஏண்டி உனக்கு நல்லா சமைக்கலாம் தெரியுமா, எனக்கு தெரியாமையே போச்சே அப்படின்னு சொல்லி எனக்காக ஏதாவது சமைச்சு எடுத்துகிட்டு வரியா? போடா போடா, உனக்கெல்லாம் நான்டா சமைச்சு எடுத்துகிட்டு வரணும், அதெல்லாம் ஒன்று வேணான்னு சொல்லி சீனு வந்து அன்பா பாசமாக நம்ம மாயா கிட்ட வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம ஜானகி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா எல்லா இதுவும் வந்து நிம்மதியாக ஆயிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி ஹாப்பியாக வந்து இருக்காங்க. ரகுராம் கிட்ட வந்து மனசு விட்டு சந்தோஷமாக பேசுகிறாங்க. ஏங்க இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களே? நான் நல்லா தாமா இருக்கேன்னு நம்ம ரகுராம் வந்து மனசு விட்டு பேசுகிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.